LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து O PANNEERSELVAM எடப்பாடி பழனிசாமியால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட வெளியேற்றப்பட்ட கே சி பழனிசாமி அவர்கள் நிர்மலா சீதாராமனை சென்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நிர்மலா சீதாராமனை சென்று சந்தித்துள்ளார். அப்போ பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து பேசியதால் கே சி பழனிசாமி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அப்போ நிர்மலா சீதாராமனை சென்று சந்தித்தது தவறு, அவர் இனிமேல் அதிமுகவுக்குள்ள எப்போதுமே வர முடியாதுன்னு சொல்லி edappadi palaniswamy அவர்களால் துணிச்சலால் அவரால் எதுவும் செய்ய முடியல. அதுபோக சட்ட சட்டசபையிலிருந்து அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுகவை சார்ந்தவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்யப்படுகிறார்கள். ஆனால் செங்கோட்டையன் உள்ளே இருந்து கொண்டு மக்களுக்காக, அவர் சம்பந்தப்பட்ட ஈரோடு மக்களுக்காக அவர் குரல் கொடுக்கிறார், பேசுகிறார். அப்ப பாரதிய ஜனதா கட்சிக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய நிலைமையில கே சி பழனிசாமி போயிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன் கே சி பழனிசாமியை பத்தி அப்படி சொல்றோம்னா, பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்வது அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக விழுங்கிவிடும் அப்படிங்கிற தோரணையில கடந்த மாதங்கள்ல அவர் பேட்டி கொடுத்து வந்தார். இப்ப கட்சியில எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்லுவாரு, மற்றவங்கள சொல்லுவாரு, அம்மையார் சசிகலாவை சொல்ல மாட்டார். அப்ப அவர் கவுண்டர் பாசத்தால் கே சி பழனிசாமி வந்து சாதிய அந்த பற்றுதலோட எடப்பாடி பழனிசாமியோட எஸ்பி வேலுமணி கூட இருக்கார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இதே கே சி பழனிசாமி விருதுநகர்லையோ மதுரையிலையோ போட்டி போடக்கூடிய ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா நிச்சயமா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவோ அது சாதி பாசத்தோட பேச மாட்டார். பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இணைவது த தலையிலே மண்ணவாரி போட்டுக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்களை வைத்த கே சி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி மிகவும் கடுமையாக, அது ஒரு விஷம், அது மிகப்பெரிய அப்படின்னு சொல்லி கூட்டு ரொம்ப கடுமையாக தாக்கினார். திராவிட முன்னேற்ற கழகத்தை விட மிகப்பெரிய அளவுக்கு கடுமையாக கே சி பழனிசாமி அவர்கள் தாக்கி பேசி வந்தார். ஆனால் இப்பொழுது நிர்மலா சீதாராமனை சென்று சந்தித்திருக்கிறார். அப்ப அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களும் சரி, வெளியேற்றப்பட்டவர்களும் சரி, எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியை அண்டினால்தான், அவர்கள் காலடியில போய் விழுந்தாதான் நீங்க அதிமுகவில் சேர முடியும், அதிமுக இந்த கட்சி இருக்கும் அப்படிங்கிற நிலைமையில நீங்க அப்படி போறீங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அதிமுக தொண்டர்கள் இருக்கு. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? ஐயா, நீங்க பிஜேபி கூட கூட்டணி சேர்த்துக்குங்க, காங்கிரஸ் கூட கூட கூட்டணி சேர்த்துக்குங்க, ஆனா அது பிரச்சனை இல்லை, எல்லோரும் ஒன்றாக இணைந்து நீங்க பாஜகவோட கூட்டணி வைங்க, நீங்க அரசியல் சித்தாந்தத்தெல்லாம் விட்டுருங்க, நாங்கள் அதிமுக வெற்றி பெறச் செய்கிறோம், ஆனால் எல்லோரும் ஒன்றாக இணைந்து கொண்டு நீங்கள் தேர்தல் காலத்தில் நில்லுங்கிறாங்க. ஆனால் கே சி பழனிசாமி போன்றவர்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் ஒரு முக்கிய அமைச்சர் பதவிக்கு வந்துவிடலாம் என்ற ஒரு ஐய ஒரு நினைப்பில் தான் இருக்காங்களே தவிர, அம்மையார் சசிகலாவை வந்து கட்சியில இணைச்சுக்கணும், அந்த முதலமைச்சர் பதவி கொடுத்தது அவங்க தான் அப்படிங்கிறதெல்லாம் கே சி பழனிசாமி கொஞ்சம் கூட உணர்ந்து பார்க்க மாட்டேங்கிறார். அவரெல்லாம் அந்த கவுண்டர் சாதி வெறியோடு தான் இருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. ஏனென்று சொன்னால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியிலே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவர் இருந்த பொழுது அவருடைய உயிரை பலமுறை காப்பாற்றியது அம்மையார் சசிகலா அவர்கள். அம்மையார் சசிகலா அவர்களால் இந்த முக்குலத்தோர் இனம் பெரிய அளவுக்கு பலனடைந்ததா? இல்லை. O PANNEERSELVAM த்தால் இந்த முக்குலத்தோர் இனம் பெரிய அளவுக்கு பலனடைந்ததா? இல்லை. நான் சாதிக்குள்ளேற வரல, ஆனாலும் கூட அவர்களும் அந்த அதிமுக கட்சியில அம்மையார் ஜெயலலிதா அவர்களை முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்தவர். அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா அப்படி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்கு முன்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கடிதம் எழுதி வச்சுட்டு பெங்களூருக்கு ஓடி போயிடலாம், நம்ம இங்க இருந்தோம்னா கருணாநிதி நம்மளை வந்து கொன்னு போடுவாரு அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு பெங்களூர் போயிட்டாங்க. அப்பொழுதெல்லாம் இந்த கே சி பழனிசாமி எங்கே இருந்தார்? அந்த கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் அந்த ஏரியாவை தாண்டி வந்திருக்க மாட்டார். அப்போ அவங்கள அம்மையார் ஜெயலலிதா அவர்களை மீண்டும் சென்னைக்கு வரவழைத்து அங்கேருந்து கூட்டு வந்து மீண்டும் அரசியல் பண்ணது யார்? எம் என் நடராஜன் அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்கள். அந்த காலகட்டத்தில கே சி பழனிசாமி எங்கே இருப்பார்? திமுகவுக்கு பயந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துப்பார். அவரை நம்ம தவறாக சொல்லலை. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த காலகட்டத்திலலாம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அரசியல் அதிகாரத்திற்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் எம் என் நடராஜன் அவர்கள். அப்போ கே சி பழனிசாமி அவர்களுக்கு இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் தெரிந்தும் அவர் வந்து எம் என் நடராஜன் அவர்களுடைய அரசியல் உயரத்தையும் அம்மையார் சசிகலா அவர்களுடைய அரசியல் உயரத்தையும் மிகவும் தரந்தாழ்த்தி பேசக்கூடிய ஒரு மோசமான நிலைமையில் செல்கிறார். இந்த தமிழா தமிழா பாண்டியன்னு ஒருத்தர் இந்த பத்திரிகையாளர்னு சொல்லி சொல்லுவோம், ஒருத்தர் பேசுவார். அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து அப்படியே பாத்திரம் கழுவுனாங்க அப்படிம்பார். பாத்திரம் கழுவுனவங்க எப்படி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கி விட்டு போக முடியும்? இதே அந்த பாண்டியன்கிறவருக்கு நான் சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த சொத்து குவிப்பு வழக்கிலே முதல் குற்றவாளி, நம்பர் ஒன் குற்றவாளி, நீதிமன்றம் சொல்லுது, நான் சொல்லலை. இரண்டாவது குற்றவாளி அம்மையார் சசிகலா, நீதிமன்றம் சொல்லுது, நான் சொல்லலை. ஆக முதல் குற்றவாளிக்கு நான்காண்டு காலம் சிறை தண்டனை, அவங்க இல்லை, இறந்துட்டாங்க. இரண்டாவது குற்றவாளிக்கு எத்தனை ஆண்டு காலம்? இரண்டு ஆண்டு காலம். அப்ப இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் இதுவரை வெளியிலே சொல்லியிருக்காங்களா? குரல் கொடுத்திருக்கிறார்களா? அரசியல்ல அவங்க உங்களுக்கு அவங்கள பிடிக்குது பிடிக்கல, நல்லவங்க கெட்டவங்க அதுக்குள்ளே விட்டுருங்க, நம்ம அதுக்குள்ளே போகவே இல்லை. எல்லாரும் நான் அங்கே போய் என்ன கஞ்சி குடிச்சிட்டா இருக்கோம். ஒரு விஷயம், நடுநிலையான ஒரு கருத்துக்களை சொல்ல முடியாத பத்திரிகையாளர்கள், நீங்க யூடியூப்ல உட்காந்துட்டு பேசுறீங்க, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் காசு வாங்கிட்டு பேசுறீங்க, சும்மாவா பேசுறீங்க?
இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய யூடியூப்ல பேசக்கூடியவர்களெல்லாம் சும்மா யாராவது பேசுறாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர், இந்த எஸ்பி லட்சுமணன் போன்றவர்கள் வேண்டுமானால் எம் போன்ற யூடியூப் நடத்தக்கூடியவர்களுக்கு, சின்ன சின்ன யூடியூப் நடத்துகிறவங்களுக்கு ஐயோ பாவம் அப்படின்ட்டு சும்மா பண்ணலாம். அதுவும் எஸ்பி லட்சுமணன்லாம் பெரிய அளவுக்கு யார்ட்டையும் பணம் வாங்குறதில்ல. பணம் வாங்கணும் தான், அவங்களுடைய வாழ்வாதாரம்னு ஒன்று இருக்கு, நம்ம குறைச்சி மதிப்பு இல்லை. அக்கௌண்ட்ல போட்டால் தான் பேசுவாங்க. அப்படி பணம் தின்னி கழுகுகளாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் அம்மையார் சசிகலா அவர்களை இழிவாக மோசமாக சித்தரித்து பேசுகிறார்கள். நிறுத்திக்குங்க. நீங்க இதை பேசக்கூடிய நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேச முடியுமா? ஊழல் முறைகேடுகள் என்பது அதிக அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதை பற்றி புள்ளி விவரத்தோடு நீங்க சொல்ல முடியுமா? நான் உங்களுக்கு வேணா சொல்லுங்க, என்னுடைய நம்பர் ஸ்கிரீன்ல வருது, எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த அதிகாரி ஊழல் பண்றாங்கன்னு சொல்றேன். பொத்தாம் பொதுவா SEEMAN செல்வார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஊழல் முறைகேடு நடக்குதுன்னு. அதுபோல அந்த பாண்டியன்கிறவங்க அவங்களை அவர்களெல்லாம் தமிழா தமிழா பாண்டியனா, அவர் என்ன பெரிய தமிழ் தேசியத்துக்காண்டி என்ன கிழிச்சாரா, தமிழுக்காண்டி உழைச்சிருக்காரா? நான்லாம் கிராமத்தில் இருக்கிறவன், நாங்கள் சொல்கிறோம் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு. பாரதிய ஜனதா கட்சி கூடயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு போனாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருநூறு தொகுதி வெற்றி பெறும். எப்படி வெற்றி பெறும்? அம்மையார் சசிகலாவோ அல்லது செங்கோட்டையனோ அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இருக்கணும். ஒருவேளை கட்சியினுடைய விதிகளை நீங்க எல்லாம் சேர்ந்து மாற்றி உட்கார்ந்து பேசி அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியினுடைய தலைவர் பதவி, பொதுச் செயலாளராக edappadi palanisamy, பிற பதவியிலே செங்கோட்டையன், போ O PANNEERSELVAM எல்லாருமே இருக்கலாம். தினகரன் வந்து கட்சியை கலைச்சிட்டு வேணா வரலாம், அல்லது AMMK கட்சியில் இருக்கலாம், கூட்டணி தான், அது வேற விஷயம். இப்படி ஒரு சூழ்நிலை எல்லோரும் ஒருங்கிணைந்த ஒத்த கருத்துடையவர்களாக இணைந்து பாஜக பாஜகவுக்கு கூட்டணியை அவங்களையும் இணைச்சிக்கிட்டு, அவங்க தலைமையில் அல்ல, உங்க தலைமையில, அதிமுக தலைமையில அதிமுக தலைமையில தேர்தலை சந்தித்தா அதிமுக வெற்றி பெறும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். என்டிஏ தலைமையில கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய amitshah என்ன ஒரு நெஞ்செழுத்தம் இருந்தா எக்ஸலத்தில் அவர் பதிவிடுகிறார். அப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மோடியா லேடியா என்று கேட்டார். அப்படிப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் மோடி வந்து வீட்டுக்கு வந்துட்டு போவார். ஆனா இங்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்ப இருக்கக்கூடிய பொதுவில் amitshah கிட்ட போய் நீங்க உட்காந்துருக்கீங்க, அவர் கால் மேல கால் தூக்கி போட்டு இருக்காரு, நீங்க எல்லாருமே கையை கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. அந்த வரிசையில கே பி முனுசாமி என்ற ஒரு நாசக்காரன், நான் சொல்லல, அதிமுக தொண்டர்கள் சிலர் சொல்லுகிறார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அழிந்து சீரழிந்து கொண்டிருப்பதற்கு காரணமான K P Munusamy K P Munusamy Dravida Munnetra கழகத்தோடு கூட்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறவர் என்று அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க. நான் ஒரு பத்திரிகையாளராக நான் எனக்கு கிடைச்ச தகவலை சொல்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அனைவருமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து கூட்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பல முக்கிய அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு, அமைச்சர்களாக இருப்பவர்களில் தோராயமாக ஒரு இருபது நபருக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கோடி ரூபாய் திமுக வைத்து வருமானம் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பிய அந்த தொண்டர்கள் எப்படி உங்களை தேர்வு செய்வார்கள்? எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவார்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேணா நீங்க அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் எல்லாத்தையும் சேர்க்காம நீங்க தேர்தலை அதிமுக பாஜக கூட கூட்டணி சேர்ந்து நீங்க எப்படி சீட்டு கொடுக்குறீங்க கொடுக்கலங்கிறது வேற விஷயம். நீங்கள் போட்டியிடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிற பொழுது முன்னாள் அமைச்சர்கள் வேண்டுமானால் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வெற்றி பெறலாம். மற்றபடி அதிமுக என்ற ஒரு கட்சி அதல பாதாளத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்படியெல்லாம் செல்லாமல் இருப்பதற்கு அம்மையார் சசிகலா, O PANNEERSELVAM, edappadi palaniswamy அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அதிமுக தலைமையிலே கூட்டணி அமைத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினஞ்சு சீட்டுக்கு மேலே கொடுக்கவே கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் நீங்க என்னதான் அம்மையார் சசிகலா அவர்களே கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நியமித்தாலும் சரி, நீங்க பதினஞ்சு சீட்டுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா ஆறு சீட்டுக்கு மேலே ஆறு சீட்டு தான், நான் அஞ்சு அதிகம் போனால் அஞ்சு சீட்டு பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். அதுவும் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக போட்டால் தென் மண்டலத்தில் ஒரு ரெண்டு இடத்துல வெற்றி, அவர் வெற்றி பெறுவார், இன்னொரு வெற்றி பெறலாம், கூடுதலாக ஒன்றும் வெற்றி பெற முடியாது. அப்போ அஞ்சுலேருந்து ஆறு தொகுதிகள் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். அதுக்கு மேலே நாற்பது சீட்டுலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு சீட்டு திமுக வெற்றி பெறும். அப்போ தென் மண்டலத்தில் ஏற்கனவே ஐம்பது சீட்டு திமுக வெற்றி பெறும், ஐம்பது டு எண்பது ஆயிருச்சா? அப்போ தஞ்சை மண்டலத்திலேருந்து சென்னை பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் சுற்றி வளைச்சு அதில் ஒரு நாற்பது ஐம்பது சீட்டுக்கு மேலே அறுபது சீட்டு வரலையும் திமுக வெற்றி பெறும். அப்படிங்கும்போது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான வழிவகைகளை இந்த அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும், அவர்கள் சொல்லுவதற்கெல்லாம் நாம் உடன்பட்டு போய்விடலாம் என்று அவர்கள் சொல்வதையெல்லாம் edappadi palaniswamy கேட்டுக்கொண்டு அப்படி ஒரு வேலையை செய்தால் மீண்டும் திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு மோசமான நிலைமை ஏற்பட்டு இதே கே என் நேரு அவர்களுக்கு இன்னும் கூடுதலான முக்கியத்துவம் கிடைத்து அவர் இன்னும் ஊழல் முறைகேடுகளை செய்து K K S S R Ramachandran இன்னும் அவர்கள் ஊழல் முறைகேடு செஞ்சு நாட்டில் மிகப்பெரிய ஒரு கலையபரம் நடக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு ஒரு வேளை வந்துவிட்டால் சட்டமன்ற உறுப்பினராக இப்பொழுது இருக்கக்கூடியவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு கொடுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் உயிரை கொடுத்து வேலை பார்த்து திமுக வெற்றி பெற வைப்பாங்க. திமுகவை சார்ந்த உளவுத்துறை இதை நல்லா கேட்டுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு இருபது பேர், கே நேரு உட்பட, K K S S R Ramachandran உட்பட, ஏவா வேலு உட்பட, இப்படி ஒரு முக்கியமான அமைச்சர்கள்லாம் ஒரு இருபது பேர் இருக்காங்க.
இந்த இருபது பேர் அடுத்த தடவை சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், ஆனால் அமைச்சர் பதவி கொடுக்க முடியாது. நீங்கள் கழகத்தை வெற்றி பெற, கழகத்தை கிராமந்தோறும் சென்றடைய, இன்னும் கூடுதலாக மிகப்பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடலும், திராவிட சிந்தனைகளையும் திராவிட சித்தாந்தங்களையும் கிராமந்தோறும் கொண்டு போவதற்கு நீங்கள் முன்னின்று செயல்படுங்கள். உங்களுக்கு அமைச்சர் பதவி கிடையாது. ஒரு இருபது பேர்த்துக்கு இப்ப இருக்கக்கூடிய இருபது அமைச்சர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைச்சர் பதவி கிடையாது. கழகத்திற்காக உழைத்திடுங்கள் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிடுவாரா? அப்படி ஒரு உத்தரவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேலை பார்ப்பார்கள். இல்லை என்றால் இவர்கள் தவெக கட்சிக்கோ அல்லது அதிமுகவுக்கோ அல்லது வேற கட்சிக்கோ ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அதிமு திமுக தொண்டர்கள் மிகப்பெரிய அளவுக்கு மன வருத்தத்தில் இருக்காங்க. ஒன்றிய செயலர், மாவட்ட செயலரை தவிர வேற யாரும் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமையில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அப்ப அதிமுக இதனையெல்லாம் புரிந்து புரிந்து கொண்டு கே சி பழனிசாமி எல்லாம் சாதி வெறி சாதி பற்றுதலோடு அவர்கள் இருக்கிறார்கள். அவரெல்லாம் நல்ல மனுஷன் நினைச்சோம். ஆனா அவர் வந்து அம்மையார் சசிகலாவை பற்றியெல்லாம் நான் சொல்லலை, ஓபிஎஸ் என்னை போன்ற ஆட்களெல்லாம் கட்சியில சேர்த்துக்கணுங்கிறார். அப்ப அம்மையார் சசிகலா, எம் என் நடராஜன் போன்றவர்களெல்லாம் அவர்கள் இல்லாமல் ஜெயலலிதா ஒன்றும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. மக்கள் ஓட்டு போட்டாங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நடுநிலையா சொல்றோம். நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினஞ்சு சீட்டுக்கு மேலே கொடுக்காதீங்க. எல்லோரும் ஒன்றாக இணைந்து கட்சியினுடைய விதிகளை கொஞ்சம் மாற்றலாம். அது அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். கட்சியினுடைய தலைவராக ஒருவரை நியமித்து கொண்டு வந்து அதன் கீழ் எல்லாரும் வேலை பார்த்து அம்மையார் சசிகலா அவர்களுடைய கட்சியினுடைய தலைவராக நியமிங்க. பொதுச் செயலாளர் கொஞ்சம் அதிகாரம் படைத்த பதவி, அந்த பதவிக்கு செங்கோட்டையனை கொடுக்கலாம் அல்லது edappadi palanisamy கொடுக்கலாம், ஓபிஎஸ் கொடுக்கலாம். அது உங்களுக்குள்ள உட்கார்ந்து பேசுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒன்றுபட்டு நின்றால் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு தொகுதியில வெற்றி பெறலாம். saidaiduraisamy சொல்லுகிறார். ஏன்னா அவரை பத்தி நம்ம சில குறிப்பு நம்ம சொல்லி ஆகணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கியதே நான் தான், அவர் தான் அப்படிங்கிறார். அப்ப அவர் வந்து பாஜகனுடைய தூதுவராக இருக்கிறாரோ, முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா இருக்கார். ஏற்கனவே கே சி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியை கழுவி கழுவி ஊத்தினாரு. அவரே பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை சென்று சந்தித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர் எஸ் எஸ் காவி வேட்டி கட்டியது கூட கே சி பழனிசாமி பேசுறார். தயவு செய்து நடுநிலையோட சிந்திச்சு கே சி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒரு அறிவிப்பை வெளியிடணும். அம்மையார் சசிகலா, O PANNEERSELVAM, edappadi palanisamy மூணு பேரும் இந்த இடத்துக்கு வாங்க, இல்லை ஒரு இடத்துல நம்ம உட்காந்து பேசுவோம், கட்சியினுடைய விதிமுறைகளை கொஞ்சம் மாற்றுவோம். அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கட்டும், மற்ற பதவிகள்லாம் நம்ம இருப்போம். கே சி பழனிசாமி கட்சியினுடைய பொருளாளராக கூட வரட்டுமே, கௌரவ தலைவராக O PANNEERSELVAM போகட்டும். அவரெல்லாம் வந்து கட்சியினுடைய தலைமை பதவியிலிருந்து ஒருபோதும் செயல்பட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அவரை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், யாருக்கும் பத்து பைசா பணம் தர மாட்டார். அதே போல் அம்மையார் சசிகலா அவர்களுடைய தரப்பும் அப்படிதான். அவங்களுக்கு நம்ம ஒன்றும் சிஞ்சா தட்டிக்கிட்டே இருக்கணுங்கிறதில்ல, நம்ம நடுநிலையான கருத்தை சொல்கிறோம். நாளைக்கு யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அம்மையார் சசிகலா அவர்களே கட்சியினுடைய பொதுச் செயலராகவோ தலைவராக வந்தாலும் அல்லது செங்கோட்டையன் வந்தாலும் யார் வந்தாலும் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முதலமைச்சராக யார் வந்தாலும் சரி, அதிமுக இப்போ திமுக ஆட்சியில் எப்படி ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது, வேளாண்மை வேளாண்மை துறையில எல் கே சுரேஷ் போன்றவர்கள் ஊழல் முறைகேடு செய்தார்கள். வேளாண்மை துறையில ஊழல் முறைகேடு அளவுக்கு அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. வேளாண்மை துறையில M M R K Panneerselvam உதவியாளர்கள் ஒவ்வொருத்தரும் மூன்று பேர் தலா ஐநூறு கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். கே என் நேருவோட அமைச்சருடைய உதவியாளர்கள் ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் ஐநூறு கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். அப்போ பாரதிய ஜனதா கட்சி கே என் நேருவோட உதவியாளர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உதவியாளர்கள் வீட்டில் ரைடு பண்ணணும் அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டோம். அச்சமின்றி சமரசமின்றி யார் ஆளுங்கட்சியாக வந்தாலும் நம்ம செய்தி வெளியிடுவோம். அது அம்மையார் சசிகலாவுடைய தலைமையில் அந்த அதிமுக பயணிச்சாலும் அப்படி ஒரு ஊழல் முறைகேடுகள் எந்த அளவுக்கு நடந்தாலும் அதனையும் அச்சமின்றி நம்ம வெளியிடுவோம். அதனாலதான் சொல்றோம், அம்மையார் சசிகலா அவர்கள், கே சி பழனிசாமி, த saidaiduraisamy, edappadi palaniswamy, O PANNEERSELVAM எல்லாம் ஒன்றா உட்கார்ந்து பேசி ஒரு துரிதமான முடிவு எடுக்கணும். ஆனால் நீங்கள் பாரதியா பாரதிய ஜனதா கட்சி சொல்ற அன்னைக்கு எட்டாம் தேதி ஒரு இடத்துல உட்காந்து இந்த திருச்சியில சங்கம் ஹோட்டல்லையோ அது மெட்ராஸில் ஒரு ஹோட்டல்லையோ உட்காந்து நீங்கள் பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி amitshah ஃபோன் பண்ணி சொல்லி நீங்கள் உட்காந்து பேசி அந்த அதிமுக ஒன்றா இணைஞ்சுன்னா விளங்கவே விளங்காது. நீங்களாக ஒன்றாக இணைந்து அதிமுக ஒன்றுபட்டு நின்றால்தான் அது எதிர்காலத்தில் ஆணித்தரமாக ஆணிவேராக ஆளுமையாக ஒரு ராஜ்யம் செய்து ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு இந்த கட்சியை நீங்கள் கொண்டு போக முடியும். amitshah கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்காந்து எல்லாம் உட்காந்து பேசுங்கப்பா, அந்த கட்சியை ஒன்றா இணைங்க, இந்த நாடு பொதுச் செயலாளர் இன்னாரு தலைவர்னு அவர் எழுதி கொடுத்து அந்த வேலையை நீங்கள் செஞ்சு அதிமுக ஒன்றா இணைஞ்சிச்சுன்னா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு நாற்பது சீட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இவிஎம் மிஷின்ல எதுலேயே கையை வச்சு இருபது இருபது சீட்டுக்கு மேலே ஜெயிக்கிற மாதிரி நிலைமையை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த அதிமுகவில் சோழியை முடிச்சு விடுவாங்க. அதனால saidaiduraisamy, செங்கோட்டையன், அம்மையார் சசிகலா இந்த மூணு பேர் முதல்ல ஒன்றா சந்திங்க அப்படின்னு நம்ம பல கட்டமாக சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் செவி கொடுத்து கேட்க மறுக்கிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலடியிலே போய் விழுந்து கிடக்கிறீர்கள். அப்படி ஒரு நிலைமையை செல்லாமல் நீங்களா ஒன்றாக இணையக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தினா இந்த அதிமுக எதிர்காலத்தில் இருக்கும். இல்லை என்றால் இந்த அதிமுக என்ற ஒரு கட்சியை நாங்கள் பெரிய நடுக்கடலெல்லாம் கொண்டு போய் காமிக்கிறோன்னு சொல்லி கப்பலில் ஏற்றிக்கிட்டு போவாங்க. கப்பலில் ஏற்றிட்டு போய் நடுக்கடலில் அப்படியே கவுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சியை நம்பி அதிமுக பயணிக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா ஒரு சமரசம் வைத்துக்கொண்டு பாஜக போட்டியிடுகிறக்கூடிய தொ தொகுதியில் ஒரு முப்பது தொகுதியில் நாங்கள் அதிமுக போட்டியிடலை, ஆனால் நாங்கள் வந்து விஜயை வந்து கூட்டணியில் சேர்த்துக்கிறோம், ஜீம SEEMAN ை கூட்டணியில் சேர்த்துக்கிறோம், உங்கள் கூட நாங்கள் கூட்டணி வரலன்னு சொல்லி அப்படியே டாட்டா பாய் பாய்ன்னு காமிச்சிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் கூட்டணிகளோடு நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். அப்படியே தவெக சீமானோடு கூட்டணி வைக்கல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டால் அம்மையார் சசிகலா, O Panneerselvam, Edappadi Palaniswami, K C Palaniswami, Pugazhendhi எல்லாருமே ஒன்றாக இணைந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒன்றாக இணைந்து ஒருவருடைய தலைமையில் இருக்கணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அதிமுக தனித்து போட்டியிடும் என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தினால் நிச்சயமாக ஒரு நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி அறுபது தொகுதிக்கு மேலே அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். அப்படி பாரதிய ஜனதா கட்சி வெற்றுமா? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை கழுவி கழுவி ஊத்துன கே சி பழனிசாமி இன்றைக்கு அதே கே சி பழனிசாமி பாஜகவுக்கு துதிபாடியாக இருக்கிறார். அப்ப ஆர்எஸ்எஸ் காவி கூட்டம் என்றெல்லாம் பேசிய கே சி பழனிசாமி இன்றைக்கு நிர்மலா சீதாராமனை சென்று சந்தித்திருக்கிறார். அப்ப ஆர்எஸ்எஸ் காலடியில், பாஜகவின் காலடியில், நிர்மலா சீதாராமன் காலடியில் விழுந்து கிடப்பதற்கு கே சி பி பழனிசாமியும் பாஜகவினுடைய துதிபாடி ஆகிவிட்டாரோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. நிச்சயமாக சொல்லுகிறோம், amitshah சொல்லாம, நிர்மலா சீதாராமன் சொல்லாம எல்லோரும் ஒன்றாக இணைந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து அதிமுக போட்டியிட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். ஒருவேளை எல்லாம் இணைஞ்சு பாஜகவுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுத்து மீதி எல்லா கூட்டணியிலும் அதிமுக கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு போட்டிட்டால் அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். இது ரெண்டுல எதுவும் நடக்கலை அப்படின்னா பாஜகவினுடைய காலிலேயே காலடியிலே விழுந்துதான் நீங்கள் உங்கள் அதிகாரத்தை, உங்களுடைய சொத்துக்களை காத்துக்கொள்ள வேண்டும், நீங்கள் பதவிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். தொண்டர்கள் உங்களிடத்திலே இருக்க மாட்டார்கள், தொண்டர்கள் சிதறுவார்கள். கடுக கீழே கொட்டினா சிதறும் இல்லையா, அதுபோல தொண்டர்கள் சிதறி வருவார்கள். ஏற்கனவே ஐம்பது லட்சம் பேருக்கு மேல சிதறிட்டாங்க. ரெண்டரை லட்சம் ரெண்டரை ரெண்டரை கோடி பேர் அதிமுக கிடையாது, ஒன்றரை கோடி பேர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது போல ஒன்றரை கோடி பேர். அதுல இரு ஓட்டு போட்டது இப்ப எழுபது லட்சம் பேர். ஏற்கனவே நிறைய பேர் போயிட்டாங்க. நீங்க பாஜகவினுடைய அடிமைகளாக பாதிக்க பாஜகவினுடைய துதிப்படைகளாக இருந்தார்களே ஆனால் நிச்சயமாக செல்லூர் ராஜு ஜெயிக்க முடியாது, ஆர் பி உதயகுமார் ஜெயிக்க முடியாது, முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் ஜெயிக்க முடியாது. அதிமுக அதல பாதாளத்திற்கு செல்லும். பாஜக தயவு இல்லாம எல்லாரும் ஒன்றாக இணைந்து பாஜகவுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு மட்டும் கொடுத்துட்டு அதிமுக மீது தேமுதிக என்ற அதிமுக வந்து பிற கட்சிகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சீட்டு கொடுத்துட்டு ஒரு நூத்தி அறுபது தொகுதியில அதிமுக போட்டியிட்டால் அதிமுகவுக்கு எதிர்காலம் இருக்கிறது. பாஜ பாரதிய ஜனதா கட்சியினுடைய துதிபாடியாக இல்லாமல், அவர்களோடு கூட்டணி வைத்தாலும் கூட அவர்களுடைய துதிபாடிகளாக இல்லாமல் நீங்கள் அதிமுக ஒரு தனி ஆளுமையோட ஒரு கட்சியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாஜக தயவு இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நீங்கள் தேர்தலிலே போட்டியிட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். அதிமுக இன்னும் நூறாண்டு காலத்திற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது போல இன்னும் நூறாண்டு காலத்திற்கு ஆளுமையாக அதிமுக இருக்கும். இல்லையால் அதிமுக இன்னும் இருக்க இருக்க கரைந்து போகும் அப்படிங்கிறது தான் நாம அதிமுகவுக்கு சொல்லக்கூடிய தகவல். இது நான் சொல்லக்கூடிய கருத்து மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதுமாக அதிமுக தொண்டர்கள்ட்ட பல பேர்கிட்ட கேட்டு அந்த கருத்துக்களை நான் செய்தியாக வெளியிடுகிறேன். அச்சமின்றி சமரசமின்றி லகரம் டிவியில எப்போதுமே செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். LAGARAM TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.